வணக்கம். என் பேர் கௌதம். ஆஸ்திரேலியாவில் கடந்த 20 வருஷமாக இருக்கேன், 20 இயர்ஸாக. இந்தியாவில் பிஇ படிச்சுட்டு இங்கே ஆஸ்திரேலியாவுக்கு வந்து RMIT யூனிவர்சிட்டியில் MBA பண்ணேன். அப்புறம் கடந்த ஒரு 18 வருஷமாக construction, real estate and property development business நான் பண்ணிகிட்ருக்கேன். ALP அஸ்ட்ராலஜிக்குள்ளே நான் எப்படி வந்தேன் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி வந்து அஸ்ட்ராலஜி பற்றி எனக்கு எந்த விதமான, ஜோதிடத்தை பற்றி எந்த விதமான அடிப்படை நாலேஜ் எனக்கு இருந்தது கிடையாது. அஸ்ட்ராலஜர்ஸை வந்து எப்பயாவது கன்சல்ட் பண்ணுறதோட சரி, அதுதான் அந்த அளவுக்கு தான் எனக்கும் ஜோதிடத்துக்கும் உள்ள தொடர்பு. பட் சின்ன வயசில் வந்து எங்கள் தாத்தா வந்து ஜோதிடம் பார்ப்பார். பார்த்து அதை வந்து அவர்கிட்ட நான் பேசின அனுபவங்கள்லாம் எனக்கு இருக்குது. அதனால் மைண்டில் ஒரு, அதாவது ஒரு ஓரத்தில் எனக்கு அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டு எப்பவுமே இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். வந்து அதை பற்றி ஒரு ஆர்வம். அப்புறம் வந்து இப்போ ஒரு கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி ALP ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி எனக்கு வந்து இது மாதிரி கன்சல்டேஷன் பண்ணணும்னு சொல்லி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணேன். அப்போ வந்து அவங்க ஸ்ரீ குரு உமா வெங்கட் மேடம் தான் எனக்கு அந்த அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. அவங்ககிட்ட நான் வந்து எனக்கு ஒரு பாஸ்ட் ஒரு 5 இயர்ஸாக எனக்கு பிஸ்னஸில் இருந்த சில சில சவால்களை பற்றி அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணேன். அதில் எனக்கு என்னென்னா, மற்ற அஸ்ட்ராலஜர்ஸ் மாதிரி இல்லாமல் அவங்க வந்து ஜஸ்ட்டு ஒரு அது ஒரு பிஸ்னஸ் கன்சல்டேஷன் மீட்டிங் மாதிரியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் மீட்டிங் மாதிரியும் இருந்துச்சு. ஒரு அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜியும் கலந்து, ஆனால் வந்து ஒரு கன்சல்டேட்டிவ் அப்ரோச்சோட அவங்க வந்து எனக்கு ஏற்பட்ட சில சேலஞ்சஸ்லாம் எதனால் வந்துச்சு, அதை எப்படி வந்து தவிர்த்திருந்துருக்கலாம், அதே மாதிரி இன்னும் ஃப்யூச்சரில் நெக்ஸ்ட்டு ஒரு 5 இயர்ஸ் வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஒரு கன்சல்டிங் கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள வகையில் இருந்துச்சு. ஸோ அப்படிங்கிறப்ப இதை நம்மளும் கற்றுக்கணும், கற்றுட்டு 4 பேருக்கு நமக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸு, மற்றவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு நான் வந்து பேசிக் கிளாஸ் ஜாயின் பண்ணி, பேசிக் கிளாஸில் வந்து ஒரு 4 or 5 வீக்ஸில் வந்து அவங்க கற்றுக் கொடுத்தது எல்லாமே ஓரளவுக்கு எனக்கு வந்து அதில் ஒரு அந்த சப்ஜெக்டில் வந்து எனக்கு ஒரு grip வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம இதோடு நிறுத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அட்வான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். நம்ம வந்து இதை இப்போ கற்றுக்கிட்டோம், பட் இதுக்கு மேலேயும் வந்து நம்ம டீட்டெயிலாக நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் ஏற்பட்டு அட்வான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். அட்வான்ஸ் கிளாஸில் என்னென்னா, ஒரு ஆச்சரியப்படத்தக்க வகையில் வந்து ரொம்ப டீட்டெயிலாக ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா ஒவ்வொரு பாவகத்துலேயும் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும், அதை எப்படி வந்து ஒருத்தர் சமாளிக்கணும் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப டீட்டெயிலாக தரவாக வந்து சொல்லி கொடுத்தாங்க.
ஸோ நான் எதுக்காக அதை ஜாயின் பண்ணணும், அதை அந்த அட்வான்ஸ் கிளாஸ் இப்போ முடிய தருவாயில் இருக்குது. இப்போ என்னென்னா வந்து ஜோதிடத்து மேலே ஆர்வத்தினால இதுக்கு ஏஎல்பிக்குள்ளே வந்து நான் இப்போ வந்து நானே வந்து ஒரு இதை இன்னும் நம்ம ரிசர்ச் பண்ணணும், கன்சல்டேஷன் மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அஸ்ட்ராலஜராக ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் எனக்கு ஏற்பட்டிருக்கு. வந்து இங்கே ஆஸ்திரேலியாவிலே அதை பண்ணணும், வந்து இங்கே இருக்க ஆஸ்திரேலியன் கிளைண்ட்ஸ்க்கு அதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. அதேமாதிரி அடுத்தது advanced next level advance 2 class join பண்ணணும்னு அவரோட எதிர்பார்த்துட்ருக்கேன். ஸோ ஐயா குருநாதர் pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் வந்து எப்போ அந்த கிளாஸை அனௌன்ஸ் பண்ண போகிறாருன்னு ரொம்ப ஆர்வமாக அதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ஏஎல்பியில் எனக்கு கிடைச்ச பலன் என்ன, அப்படி அதில் எனக்கு எந்த விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், என்னோடய ஜாதகத்தையும் என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட இதெல்லாம் பார்க்குறப்ப, ஃபார் எக்ஸாம்பிள் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அவர் வந்து பாஸ்ட் ஒரு 3 இயர்ஸ் அவருக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வந்துச்சு அப்படிங்கிறத துல்லியமாக என்னால் சொல்ல முடிஞ்சது. எது எது என்னென்ன பிரச்சனை அவரோட கண்ட்ரோலை மீறி இருந்துச்சு, என்னென்ன பிரச்சனைகளை வந்து அவராகவே வரவழைச்சுக்கிட்டாரு, சூழ்நிலை காரணமாக என்ன மாதிரி பிரச்சனைகள் வந்துச்சு அப்படிங்கிற அளவுக்கு வந்து துல்லியமாக சொல்ல முடிஞ்சது. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஒரு 2-3 இயர்ஸ்க்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது அவருக்கு நான் வந்து எடுத்து சொன்னப்போ ரொம்ப எனக்கு என்ன மாதிரி ஒரு ஆச்சரியம் ஏற்பட்டுச்சோ உமா வெங்கட் மேடம்கிட்ட பேசுகிறப்ப அதே மாதிரி அவருக்கும் வந்து இது அருமையாக பொருந்தி வருதுன்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக இருந்தது. அதே மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வழியை வந்து இந்த ALP மூலமாக வந்து காட்ட முடியும். எல்லாத்தையுமே ஒரு மேத்தமெட்டிக்கல் ஃபார்முலாவாக கன்வெர்ட் பண்ணி எல்லா பலன்களையும் வந்து துல்லியமாக சொல்லக்கூடிய வகையில் வந்து குருநாதர் ஐயா pothuvudaimoorrthy அவர்கள் வந்து இதை வடிவமைச்சிருக்காரு. இது அடுத்தது வந்து இந்த சாஃப்ட்வேர் பற்றி சொல்லணுன்னா, சாஃப்ட்வேரில் இந்த ALP பாவா, ALP BPR, அப்புறம் வந்து அந்த இம்பேக்ட் சார்ட் அதெல்லாம் யூஸ் பண்ணோம்னாலே விதின் ஒரு 20 செகண்ட்ஸ் வந்து ஒரு ஜாதகரோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குங்கிறது வந்து ஒரு பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் மாதிரி நம்ம வந்து சொல்லிட முடியும். ஸோ அது வந்து ரொம்ப பயனுள்ள வகையில் இருந்துச்சு. மற்றபடி அவரோட அந்த சாஃப்ட்வேரும் இவங்க கற்றுக் கொடுத்த அந்த டெக்னிக்ஸு ரெண்டையும் கம்பைன் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறப்ப அருமையான வகையில் வந்து கடந்த காலம் எப்படி என்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அதுலேருந்து நம்ம கடந்த கால பிரச்சனைகள்லேருந்து நம்ம வந்து கற்றுக்கிறதுக்கும், ஃப்யூச்சரில் வரக்கூடிய பிரச்சனைகள் எப்படி அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணலாங்கிறதும் நம்ம கற்றுக்கிட்ட விஷயத்தை அப்ளை பண்ணுறதுக்கும் இந்த சாஃப்ட்வேரும் இவங்க கற்றுக் கொடுத்துருக்க இந்த டெக்னிக்ஸும் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறது என்னோடய அபிப்பிராயம். அதனால் வந்து இப்போ பேசிக் படித்த மாணவர்கள் அனைவரும் இந்த அட்வான்ஸ் கிளாஸும் படித்து இது ஒரு அந்த அவங்க கற்றுக்கிட்டது வந்து ஒரு முழுமையாக ஆக்கணும் அப்படிங்கிறது என்னோடய எல்லார்ட்டையும் நான் வந்து ஒரு வலியுறுத்தி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
அதே மாதிரி குருநாதர் pothuvudaimoorrthy ஐயா அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஜோதிடத்தில் வந்து இவ்வளோ வருஷம் இருந்த ஒரு இதுலேருந்து இவர் வேறு மாதிரியாக திங்க் பண்ணி இந்த மெத்தடை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் அதுக்கு வந்து இப்போ இந்த நவீன காலத்துக்கு தகுந்த மாதிரி அதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் வடிவத்தையும் கொண்டாந்து அதை வந்து ஒரு ஒரு கரிக்குலமாக டெவலப் பண்ணி இவ்வளோ ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து அவர் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காரு. அப்படிங்கிறப்ப எல்லாருமே வந்து அவருக்கு இதை கற்றுக்கொண்ட மாணவர்கள் எல்லாருமே அவருக்கு வந்து அவருக்கு சார்பாக நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா இது வந்து அவரோட சுயநலத்துக்காகவோ இல்லைன்னா வந்து ஒரு ஜஸ்ட் கன்சல்டேஷன் மட்டும் பண்ணிட்டு போயிருக்கலாம். அப்படி பண்ணாமல் எல்லாருக்கும் வந்து இது பிரயோஜனமாக இருக்கணும் அவர் நினச்ச அந்த எண்ணத்துக்கு நான் மிகப்பெரிய என்னோடய நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த ALP அஸ்ட்ராலஜிங்கிற இந்த இதில் வந்து அவரோட சேர்ந்து பயணப்படணுங்கிறதெல்லாம் நான் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கேன். குருநாதர் அவர்களுக்கும், குருநாதர் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும், எனக்கு கற்றுக் கொடுத்த மற்ற குருமார்களுக்கும் இந்த நேரத்தில் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.